வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. PGTRB Tamil 2025 தேர்வெழுத போகும் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். PGTRB Tamil அலகு 7 இலக்கணம் இலவச வகுப்பு 4/12/2024 இருந்து 14/12/2024 வரைக்கும் இணைய வழி நேரலை பயிற்சி, live Google Meet online class. இந்த 10 நாள் எங்களுடைய பயிற்சி வகுப்பை இலவசமாக நீங்கள் பார்வையிடலாம். இது லைவ் கிளாஸுங்க. கரெக்டாக 7:30 to 9 o'clock டெய்லியுமே 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நடக்கும். நான் டைம் வந்து தெளிவாக சொல்லிட்டேன். எங்களுக்கு வந்து Telegram குரூப்பு ஒன்று இருக்கும். Valluvar Vasagar Vattam Telegram group இருக்குது. அந்த Telegram குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து லிங்க் வந்து 4/12/2024 கரெக்டாக 7 மணிக்கு முன்னாடியே, அதாவது 7:30க்கு ஷார்ப்பாக வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு 6:30 7 o'clock half an ஹவருக்கு முன்னாடியே கூகுள் மீட் லிங்க் வந்து அனுப்பி விட்ருவோம். நீங்கள் கரெக்டாக 7:30 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடும். 9 o'clock வந்து முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து தொல்காப்பியத்தை வந்து அடிப்படையாக கொண்டு கிளாஸ் வந்து நாங்கள் வந்து நடத்துவோம். சார், இங்கே நான் அடிக்கடி சொல்லுவேன், வருஷம் 365 நாளும் வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் டிஆர்பி தமிழ் வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. UGTRB Tamil, college TRB Tamil, PGTRB Tamil வருஷம் ஃபுல்லும் நடக்குது. அதனால் இந்த 10 நாள் நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணலாம். இன்னொன்று, ஃபஸ்ட்லேருந்து இலக்கணத்தை வந்து நாங்கள் எடுக்கிறோம். இந்த நியூ சிலபஸ் படி இந்த புதிய பயிற்சி வகுப்பு இலக்கணத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் நீங்கள் ஒரு 10 நாள் அப்சர்வ் பண்ணிட்டு கூட ஜாயின் பண்ணலாம். புரியுதுங்களா? உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கம்ப்ளீட்டாக கொடுத்துருவோம். நாங்கள் போட்ட ஸ்டடி மெட்டீரியல்லேருந்து தான் கிளாஸ் எடுக்கிறோம். இதே சாக்கில் எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வந்து கொடுப்போம், கொஸ்டின் பேங்க் கொடுப்போம், கூகுள் ஃபார்மில் ஆன்லைன் டெஸ்ட்டு கிட்டத்தட்ட 120 டெஸ்ட்டுக்கு மேலே நாங்கள் வந்து வைப்போம். அதாவது எங்களுடைய டெஸ்ட் எப்படின்னா topic wise, unit wise, revision test, full டெஸ்ட்டுன்னு 4 விதமான டெஸ்ட்டுகள், கிட்டத்தட்ட 120 டெஸ்ட்டு அதனால் கண்டிப்பாக இந்த 10 நாட்கள் வந்து ஃப்ரீயாக வந்து பயன்படுத்திக்கங்க. பாருங்கள், கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram link இருக்குது. வள்ளுவர் வாசகர் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எதுனாச்சும் டவுட் அப்படின்னா 9025420905 இந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களால் முடியலன்னா நாங்கள் Telegram link வந்து அனுப்பிவிட்றோம், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் Valluvar Vasagar Vattam. எப்பொருள் யார் யாய் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.